நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமகா. இந்த நாச்சியார் திருமொழியில பதினாலாவது பதிகத்துல இன்னைக்கு இரண்டாவது பாசுரத்தை நம்ம அனுபவிக்கலாம். அணுங்க என்னை பிரிவு செய்து ஆயர்பாடி கவர்ந்து உண்ணும் குணுங்கு நாரி குட்டேற்றை கோவர்த்தனனை கண்டீரே. கணங்களோடு மின்மேகம் கலந்தார் போல வனமாலை மினுங்க நின்று விளையாட பிருந்தாவனத்தே கண்டோமே. அதாவது அனங்க என்னை பிரிவு செய்து, நான் வருந்த என்னை பிரிஞ்சிருந்து ஆயர்பாடி கவர்ந்து உண்ணும், இந்த ஆயர்பாடியை ஆக்கிரமித்து அவன் எல்லாருக்கும் நல்லதையே செய்யும். குணங்கு நாரி குட்டேற்றை, குணுங்குன்னா அந்த வெண்ணெய், வெண்ணையை தான் எடுத்த வெண்ணையை உண்ணும் குட்டேற்றை அந்த இளம் கன்றை கோவர்த்தனனை கண்டீரே. அந்த கோவர்த்தனனை எங்கேயாவது பார்த்தீங்களா? நான் என் என்ன என்ன அவன் பிரிஞ்சிருக்கான், ஆனா அந்த பிரிவுல நான் தான் அதிகமா வாடுறேன். அவன் யார்? அவன் ஆயர்பாடியில ஆக்கிரமித்து இருப்பவன். அப்படி என்ன பண்ணுவான் அவன்? அங்க இருக்கிற வெண்ணெய்களை நன்னா ஒன்று நன்னா இளம் கன்று போல இருக்கான். அப்படிப்பட்டவனை கோவர்த்தனனை கண்டீங்களா எங்கேயாவது? கணங்களோடு மின்மேகம். ஆமா ஆமா பார்த்தோம் பார்த்தோம். எப்படி தெரியுமா பார்த்தோம்? கணங்களோடு மின்மேகம், கூட்டம் கூட்டமான அந்த மேகத்துல மின்னல் போல கலந்தார் போல் வனமாலை. அப்படியே வனமாலை, கதம்ப மாலை, எல்லா பூக்களும் நறுமண பூக்களும் கொண்ட அந்த வனமாலையை மினுங்க மினுங்க கழுத்துல போட்டுண்டு விளையாட அங்க விளையாடின்னு இருக்கான். எப்படி இருக்கான்? நல்ல கருத்த மேகங்கள் நடுவுல மின்னல் எப்படி வருமோ அந்த போல நிறைய தோழர்களுடன் வனமாலையை போட்டுண்டு அங்க விளையாடிட்டு விளையாடிட்டு இருக்கான். அவனை விருந்தாவனத்தை கண்டோமே அப்படின்றது இந்த பாசுரத்துல அர்த்தம். எப்படிப்பட்ட பாசுரம் பாருங்க. அணுங்க என்னை பிரிவு செய்து ஆயர்பாடி கவர்ந்து உண்ணும் குணுங்கு நாரி குட்டேற்றை கோவர்த்தனனை கண்டீரே. கணங்களோடு மின்மேகம் கலந்தார் போல் வனமாலை மினுங்க நின்று விளையாட விருந்தாவனத்து கண்டோமே. அந்த வனமாலைக்கு வைஜெயந்தி மாலான்னு சொல்லுவா. வைஜெயந்தி மாலை, அதாவது பல கதம் கதம்ப மாலை, நறுமணம் மிக்க மாலைகளை கழுத்துல அணிஞ்சிருக்கிறத மின்னல் போல இருக்கானா அந்த ஆயர்பாடி மக்கள் நடுவில் அவன். அப்படிப்பட்டவனை விருந்தாவனத்தை கண்டோமி. இதுதான் இரண்டாவது பாசுரத்துக்கான விளக்கம். இதை நல்லா நம்ம அனுபவிச்சு சேவிக்கும் பொழுது எத்தனை வார்த்தைகள் நம்ம மனசை கவர கவரக்கூடிய வார்த்தைகளாக இருக்குது. அதனால இதை அர்த்தத்தோட சேவிங்க. இதை மற்றவாளுக்கும் நீங்கள் சொல்லுங்க, அப்போ தான் நீங்கள் மறக்க மாட்டீங்க. நமக்கு எப்போ நல்லா ஞாபகம் மற்றவங்களுக்கு சொல்லும்போது தான் ஞாபகம் இருக்கும். அதனால உங்கள் மாத்திர இருக்கிற குழந்தைகள் இல்லை தெரியாத பெரியவா இருந்தால் கூட சரி, இந்த பாசுரம் படித்தா இதுக்கு அர்த்தம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இதை டெய்லி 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 நம்ம சேவிக்க சேவிக்க நம்மளுடைய வாழ்க்கையும் நல்லபடியாக சந்தோஷமாக மலரும். நன்றி, வணக்கம். மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.